Wabco நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு என்ன படித்தவங்களாம் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க விரும்புனீங்கன்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். நீங்கள் பிஇ படித்து முடிச்சிருந்தா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஆயிரம் ரூபா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு ரூபா மந்த்லி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தைந்து ரூபா உங்களுக்கான மாத சம்பளம். இது இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து ரூபா வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான டோட்டல் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து ரூபா மந்த்லி உங்களுக்கான சேலரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இந்த நிறுவனத்தில் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் கையில் பார்த்தீங்கன்னா அப்டேட் ரெசியூம் இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக பேங்க் பாஸ்புக், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் தேவைப்படுது. உங்களுடைய சர்டிஃபிகேட் அண்ட் மார்க் ஷீட்டும் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த Wabco நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பல்வேறு இடங்களில் இருக்குது. நமக்கான வேலைவாய்ப்பு இப்போ எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.